ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எந்த கிழமையில பிறந்தா நம்ம குணங்கள் எவ்வாறு இருக்கும்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது கேட்கும் போது ஃபன்னியாக தான் இருக்கும், ஆனால் உண்மையாக இது உண்மை தான். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் எந்த கிழமையில பிறந்திருக்கீங்க என்பதை இந்த வீடியோ மூலயமா நீங்கள் உங்கள் குணங்களை தெரிஞ்சுக்கலாம். திங்கக்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் சரியான தீனி பண்டாரமாக தான் இருப்பீங்க. இதுவே செவ்வாய்க்கிழமையில பிறந்திருந்தீங்கன்னா செல்வ செழிப்போடு தான் இருப்பீங்க. இதுவே புதன்கிழமையில பிறந்திருந்தா புத்திசாலியாக தான் இருப்பீங்க. இதுவே வியாழக்கிழமையில பிறந்திருந்தா வீணாக போன நாயாக தான் இருப்பீங்க. இதே வெள்ளிக்கிழமை பிறந்திருந்தா வெற்றி நாயகனாக தான் இருப்பீங்க. இதே சனிக்கிழமை பிறந்திருந்தீங்களா உங்கள் நாக்கில் சனி உட்காந்துட்டு தான் இருக்கும் எப்பயுமே. இதே ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா நாய்ப்படாத பாடு தான் பட்டுட்டு இருப்பீங்க. இது எல்லாமே நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன். நான் ஞாயிற்றுக்கிழமை தான் பிறந்தேன், நான் நாய்ப்படாத பாடு தான் பட்டுட்ருக்கேன். அதனால் நீங்கள் எந்த கிழமையில பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். அதை போல்
அதை போல தான் உங்கள் குணங்கள் இருக்கும். நீங்கள் எந்த கிழமையில பிறந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் போட்டுருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க எந்த நாளில் பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி மகிழ்ச்சி அடைங்க. ரொம்ப ஃபன்னியாக தான் கேட்குறதுக்கு இருக்கும், ஆனால் இது ரியல் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.